விருத்த சேதனம் செய்த இடத்தை பற்றியும் அந்த விபரத்தையும் சுருக்கமாய் நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு நான் முதலாவது அதிகாரத்துக்கு உங்களை கொண்டு போகிறேன். மூன்றாவது வசனத்தை வாசியுங்கள், ஐந்தாம் அதிகாரம். அப்பொழுது யோசுவா
அப்பொழுது யோசுவா கருக்கான கத்திகளை உண்டாக்கி இஸ்ரவேல் புத்திரரை ஆர்லோத் மேட்டிலே விருத்த சேதனம் பண்ணினான்.
சரி, இந்த இடம் இஸ்ரவேலுக்கு போனவர்கள் கூட நீங்கள் அங்கு போயிருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் அதி பாதுகாப்பு, உயர் பாதுகாப்பு வலயத்திலே அந்த இடம் அமைந்திருக்கிறது. அந்த இடத்துக்கு பஸ்ஸை, டூர் பஸ் போக முடியாது. தனிப்பட்ட ரீதியாய் நான் என்னுடைய சில நண்பர்களை அழைத்து கொண்டு போயிருக்கிறேன். மர்சி மிஷா எல்லாம் அங்கு வந்திருக்கிறார்கள். அதிலே ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் இருக்கிறது. என்ன தெரியுமா? இன்று கூட நீங்கள் அந்த இடத்துக்கு போனால் அந்த கல்லுகளை நீங்கள் பார்த்தால் அந்த கல்லுகள் கருக்கான கல்லுகளாய் இருக்கும். புரியுதா? அந்த கல்லுகளை எடுக்கும் பொழுது கையை வெட்டக்கூடிய அளவு கத்தி போல கூர்மையாய் இருக்கும் அந்த இடத்திலே. சில வைத்தியர்கள் பல ஆண்டுகளுக்கு முன் அந்த இடத்திலே வந்து அந்த கற்களை ஆய்வு செய்த பொழுது அவர்கள் கண்டுபிடித்த ஒரு பயங்கர கண்டுபிடிப்பு என்ன தெரியுமா? அந்த இடத்திலே காணப்படுகின்ற அந்த கற்கள் மாத்திரம் தட்டு தட்டாக இருக்கும். இப்படி சும்மா அப்படி கையாலே இப்படி கழற்றி எடுக்கலாம், தட்டு தட்டு போல கத்தி போல வரும். அப்போ நானும் எடுப்பேன், மிஷாவும் அந்த கற்களை எடுத்து பார்த்திருக்கிறார், மர்சி பார்த்திருக்கிறார். தனிப்பட்ட ரீதியாக இஸ்ரவேலில் என்னோடு வருகிறவர்களுக்கு நான் அவர்களை கூட்டிக் கொண்டு போக முடியும். டூராய் போகிறவர்களுக்கு போக முடியாது, அனுமதி கிடையாது. அது அப்படியே கையை வெட்டக்கூடிய அளவு கூர்மையானது. வைத்தியர்கள் என்ன கண்டுபிடித்தார்கள் என்றால், அந்த கற்களிலே இயற்கையாக அமைந்த ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறது. அதாவது விஷ கிருமிகளை கொல்லும் அந்த ரசாயன ஆற்றல் அந்த இடத்துல இருக்கின்ற கற்களுக்கு இயற்கையாக இருக்கிறது என்று கண்டுபிடித்தார்கள். இது ஒரு பெரிய அற்புதம். சும்மா யோசித்து பாருங்கள். விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்கள் ரெண்டே பேர் தான், யோசுவா, காலேப். அப்போ இத்தனை ஆண்களுக்கு இவர்கள் விருத்த சேதனம் செய்யும் போது எத்தனை கத்திகள் தேவைப்படும் யோசியுங்கள். இரும்பு கத்திகள் கிடைக்குமா? இல்லை. அப்போ கற்களை கூர்மையாக்கி, தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, கற்களை, கருக்கான கற்களை வைத்துத்தான் கருக்கான கத்திகளை உண்டாக்கினார்கள் என்று இருக்கிறது. நீ கருக்கான கத்திகளை உண்டாக்கி, அது தமிழிலே கருக்கான கத்திகள் என்று சொல்லும் பொழுது அது ஒழுங்காக இல்லை. ஆனால் எபிரேய மொழியிலே கல் கத்தி என்று வருகிறது. பிரெஞ்சில் எப்படி வருகிறது என்று எனக்கு தெரியாது. பிரெஞ்சில் பாருங்க யாராவது, எப்படி இருக்குது பிரெஞ்சில்? என்ன என்ன இருக்குது? கல்லுன்னு இருக்குதா? எல்லாருக்கும் பிரெஞ்சில் தெரியுதா? எழுதி இருக்கிறாங்க. அது பிரெஞ்சில் அந்த சொல்ல சொல்லுங்க, என்னது? பியர். பியர்னா கல்லோ? பாத்தீங்களா? தமிழில கருக்கான கத்தி என்று இருக்கிறது. ஆகவே அது இரும்பா இருக்கலாம், உலோகமா இருக்கலாம். ஆனால் உண்மையாக எபிரேய மொழியிலே கல் கத்தி என்று இருக்கிறது. நல்ல நேரம் பிரெஞ்சிலே அப்படி போட்டிருக்கிறார்கள். இல்லாவிட்டால் நீங்கள் யோசிப்பீர்கள் நான் கதை விடுகிறேன் என்று. அந்த கற்களை எடுத்து இந்த யோசுவா வேண்டுமானால் தனக்கு உதவியாக காலேபை வைத்துக் கொள்ளலாம், வேறு யாரையும் வைத்துக் கொள்ள முடியாது. அப்போ இந்த கருக்கான கத்திகளை கற்களால் உண்டு பண்ணி விருத்த சேதனம் செய்யும் பொழுது, ஒரு ஆள் லட்சக்கணக்கானோருக்கு விருத்த சேதனம் செய்யும் பொழுது ஒரு ஆளுக்கு ஒரு கத்தி வீதம் விருத்த சேதனம் செய்ய முடியுமா? முடியாது. ஒரு ஆளுக்கு விருத்த சேதனம் செய்துவிட்டு அடுத்த ஆளுக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டும். ஒரு மணி நேரத்தில் எத்தனை பேருக்கு விருத்த சேதனம் செய்ய முடியுமோ அத்தனை செய்ய வேண்டும். அப்போ ஒரு ஆளுக்கு வெட்டி அடுத்த ஆளுக்கு வெட்டி அடுத்த ஆளுக்கு வெட்டும் பொழுது நோய் கிருமிகள் இன்ஃபெக்ட் ஆகுமா ஆகாதா? யோசியுங்கள், யோசியுங்கள். எப்படி ஆண்டவர் அற்புதமான முறையிலே அந்த கற்களுக்கு இயற்கையாகவே விஷ முறிவு ரசாயனத்தை அந்த கற்களிலே உள்ளடக்கி இருக்கிறார். இன்றும் அந்த இடத்திலே இருக்கிற கற்கள் அப்படித்தான் இருக்கின்றன. விளங்குதா? அதற்கு பிறகு நீங்கள் வாசித்து பாருங்கள், அந்த இடத்துக்கு கில்கால் என்று பெயர் வைக்கிறார். கில்கால் என்றால் என்ன? ஒரு உருட்டப்பட்டு எகிப்தின் நுகம், எகிப்தின் அந்த பாரம், எகிப்தின் அடிமைத்துவம் உருட்டப்பட்டு விட்டது. இனி உங்களுக்கு விடுதலை என்று ஆண்டவர் சொல்லுகின்ற அந்த ஒரு தாற்பயம் அந்த இடத்தின் பெயருக்கு வருகிறது. புரிகிறதோ?